வணக்கம், இது உங்கள் Thillainews YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை துவங்கி வைப்பதற்காக ஜூலை 15, 2025 இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருகை தந்தார்கள். மற்றும் சிதம்பரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஜி.எம். வாண்டையார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நலத்திட்டங்களை துவங்கி வைப்பதற்கு அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள், காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மற்றும் சிதம்பரம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகையை முன்னிட்டு அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இது உங்கள் Thillainews YouTube channel. எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வர முடியல சார். அப்புறம் Sir, Chidambaram sir.
மாரியம்மா. சரி, இப்போ வந்து ஃபாரம் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஃபாரம் கொடுத்தாங்க சார்.
இங்கே வந்து வாங்கினீங்களா? முதல்ல உங்களுக்கு தேடி வந்துச்சு?
வீட்டு தேடி வந்து.
வீட்டுக்கு வந்துருச்சு. சரி, கொடுத்துருங்க. எந்த ஊர், எந்த ஊருமா?
சிதம்பரம் திக்கன்குடி.
சரி.
அப்பா வந்து கால் எஃபெக்ட், அதனால வாய் பேச.
இஎன்டி டாக்டர்லாம் காமிச்சிங்களா? இஎன்டி டாக்டர்லாம் காமிச்சிங்களா? என்ன சொன்னாங்க?
அவனுக்கு வந்து ஸ்பீச் கொடுங்க, அதனால வந்து மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது வாங்குறதுக்கு மூலியமா.
உங்கள் ஃபோனில் பதிவு பண்ணியாச்சு, கொடுத்துருவாங்க உங்களுக்கு. என்ன கோரிக்கை உங்களுக்கு? மகளிர் சுய கடை. நீங்கள் எவ்வளோ நடத்திட்டு இருக்கீங்க?
இது 3 வருஷமா.
3 வருஷம் நடத்திட்டு. எங்கே வச்சிருக்கீங்க?
இது திருவேற்களம் அண்ணாமலை நகர்.
எவ்வளோ பேர் இருக்காங்க உங்க கூட?
10 பேர்.
10 பேர். எல்லா லோன்லாம் கிடைக்குதா ஒழுங்கா?
எல்லாம் கிடைக்குது.
மானியம் எல்லாம் கொடுக்குறாங்க?
சூப்பரா இருக்கும். உங்களுக்கு மகளிர் பணம் தான் எங்களுக்கு உயிரை கொடுத்து
பணம் தேவைப்படுது எங்களுக்கு, அது உதவியா இருக்குது. ரெண்டாவது எங்களுக்கு பட்டா கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு
எல்லாம் துறை வாரியாக பண்ண போகிறோம். கூடிய சீக்கிரத்தில் பண்ணி கொடுக்குறோம். பொறுமையாக இருங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். கட்டாயம் பண்ணி
உங்களுக்கு நன்றி கடனோட.
வர முடியல சார். அப்புறம் Sir, Chidambaram sir.
மாரியம்மா. சரி, இப்போ வந்து ஃபாரம் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஃபாரம் கொடுத்தாங்க சார்.
இங்கே வந்து வாங்கினீங்களா? முதல்ல உங்களுக்கு தேடி வந்துச்சு?
வீட்டு தேடி வந்து.
வீட்டுக்கு வந்துருச்சு. சரி, கொடுத்துருங்க. எந்த ஊர், எந்த ஊருமா?
சிதம்பரம் திக்கன்குடி.
சரி.
அப்பா வந்து கால் எஃபெக்ட், அதனால வாய் பேச.
இஎன்டி டாக்டர்லாம் காமிச்சிங்களா? இஎன்டி டாக்டர்லாம் காமிச்சிங்களா? என்ன சொன்னாங்க?
அவனுக்கு வந்து ஸ்பீச் கொடுங்க, அதனால வந்து மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது வாங்குறதுக்கு.